வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். தேர்வுக்கு ஆர்வமோடு படித்துக் கொண்டிருப்பீர்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என்னால் முடிஞ்ச ஒரு சில முக்கியமான வினாக்கள் அதை வந்து டைப் பண்ணி பிடிஎஃபாக மாற்றி போட முடியாத சூழல் அப்படிங்கிறதுனால வினாக்களாக உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நான் கேட்குறேன். முடிஞ்சால் அதை வந்து என்ன செஞ்சுக்கோங்க, உங்களுடைய தேர்வுக்கு பயன்படு படுத்திக்கோங்க. தமிழில் தோன்றிய முதல் உரைநடை நூல் இறையனார் களவியல் உரை. தொல்காப்பியர் கூறும் உரைநடை வகை நான்கு. தமிழ் ஒன்றே வல்ல தொல்காப்பிய உரையாசிரியர் என்று குறிப்பிடப்படுபவர் இளம்பூரணர். தமிழ் ஒன்றே வல்ல தொல்காப்பிய உரையாசிரியர் குறிப்பிடப்படக்கூடியவர் யாருன்னா இளம்பூரணர். உரையாசிரியர் என்ற பெயரால் அறியப்படுபவர் யார் அப்படின்னா இளம்பூரணர் தான். தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதியவர் இளம்பூரணர். அதனால உரையாசிரியர் அப்படிங்கிற பெயராலே அழைக்கப்படுறாரு. எளிய இனிய தெளிவான கருத்து உடைய உரையாசிரியர் அப்படின்னா அதுவும் சேனா இளம்பூரணரை சொல்லலாம். செறிவு திட்பம் வாய்ந்த நடையாசிரியர் அப்படின்னா சேனாவரையர் சொல்லிடலாம். சொல்லுக்கு சேனாவரையர் அப்படின்னும் சொல்லுவாங்க. பேராசிரியர் தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் உரை எழுதிய இயல்கள் எத்தனை அப்படின்னா நான்கு. சொல்லதிகாரத்திற்கு மட்டும் உரை எழுதியவர்கள் சேனாவரையர், தெய்வச்சிலையார், கல்லாடர். சொல்லதிகாரத்திற்கு மட்டும் உரை எழுதியவர்கள் சேனாவரையார், தெய்வச்சிலையார், கல்லாடர். தொல்காப்பியம் முழுவதும் காண்டிகை உரை எழுதியவர். தொல்காப்பியம் முழுவதுக்கும் காண்டிகை உரை எழுதியவர் பாலசுப்பிரமணியம். பொருளதிகாரம் அகம் புறம் இரண்டிற்கும் உரை எழுதியவர் புலவர் குழந்தை. பொருளதிகாரம் நச்சினர்க்கினியர் உரை எழுதிய இயல்கள் ஐந்து. பேராசிரியர் நான்கு இதழ்களுக்கு உரை எழுதியிருக்கிறாரு. அதே இதில் நச்சினர்க்கினியர் வந்து பொருளதிகாரத்தில் நான் ஐந்து இயல்களுக்கு பொருள் எழுதியிருக்கிறார். உச்சிமேல் புலவர் கொள்ளும் என்ற உரையாசிரியர் நச்சினர்க்கினியர். உச்சிமேற் புலவர்கொள் அப்படின்னு சிறப்பிக்கப்படக்கூடிய உரையாசிரியர் யாருன்னா நச்சினர்க்கினியர். வடநூர் கடலை நிலைகண்ட சேனாவரையன் என்று கூறியவர் சிவஞான முனிவர். சேனாவரையரை வடநூர் கடலை நிலைகண்ட சேனாவரையர் என்று கூறியவர் யாருன்னா சிவஞான முனிவர். ஆறுமுக நாவலர் நன்னூலுக்கு உரை எழுதியிருக்கிறார். நன்னூல் மூலமும் காண்டிகை உரையும் பதிப்பித்தவர் யாருன்னா விசாக பெருமாள் ஐயர். நன்னூல் மூலமும் காண்டிகை உரையும் சேர்த்து பதிப்பித்தவர் விசாக பெருமாள் ஐயர். நன்னூலுக்கு விருத்தி உரை எழுதியவர் சிவஞான சுவாமிகள். வீரச்சோழியத்திற்கு உரை எழுதியவர் பெருந்தேவனார். களவியல் உரையில் சிறந்த உரை நக்கீரர் உரை. இறையனார் களவியல் ஆசிரியர் மதுரை சோமசுந்தர பெருமாள். இறையனார் களவியல் உரையில் உள்ள சூத்திரங்கள் அறுபது. சீறாப்புராணம் உரை எழு எழுதியவர் பனி அகமது மரைக்காயர். நன்னூலுக்கு விருத்தப்பாவில் உரை எழுதியவர் ஆண்டிப்புலவர். நன்னூல் உரையில் ஒவ்வொரு சூத்திரத்தின் கீழும் பரீட்சை வினாக்கள் என்று எழுதியவர் ஆறுமுக நாவலர். இரம்பு இளம்பூரணத்தின் குழந்தை என்பது நன்னூல். நன்னூலுக்கு கிடைக்கும் உரைகளில் பழமையான உரை மயிலைநாதர் உரை. இலக்கண நூல்களில் மிகுதியான உரைகளை பெற்ற நூல் நன்னூல். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகை நானே. இந்த நூற்பா இடம்பெறும் நூல் நன்னூல்.
சுற்றுச்சூழலை பற்றி இலக்கண நோக்கில் சிந்தனையை விதைத்த தமிழறிஞர் தொல்காப்பியர். புறப்பொருள் வெண்பா மாலை உரை எழுதியவர் சாமுண்டி தேவநாயகர். யாப்பருங்கல காரிகை உரை எழுதியவர் குணசாகரர். அகப்பொருள் விளக்கம் மூலமும் உரையும் எழுதியவர் நாற்கவிராச நம்பி. இறையனார் அகப்பொருள் உரையில் யாப்பு இலக்கணம் காணப்படுகிறது. உரையனார் அகப்பொருள் உரையில் யாப்பிலக்கணம் காணப்படுகிறது. களவியலுக்கு நக்கீரர் உரையே சிறந்தது என காட்டியவர் உருத்திர சன்மனார். களவியலுக்கு உரை எழுதியவர் நக்கீரர். தமிழின் பழமையான உரைநூல் இறையனார் களவியல் உரை. பரிமேலழகர் உரைக்கு விளக்க உரை நுண்பொருள் மாலை. மறுப்புரையாக தோன்றிய உரை இலக்கண விளக்க சூறாவளி. நூல் தோன்றிய பின்னர் நெடுங்காலத்திற்கு பின்னர் உரை எழுந்த நூல் தொல்காப்பியம். வீரச்சோழியத்திற்கு உரை எழுதியவர் பெருந்தேவனார். மாறன் அலங்காரத்திற்கு உரை எழுதியவர் காரி ரத்தின கவிராயர். தொல்காப்பிய சூத்திர விருத்தி எழுதியவர் அரசன் சண்முகனார். இறையனார் களவியல் உரையை முதன் முதலில் பதிப்பித்தவர் சி வை தாமோதரம் பிள்ளை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்து மூன்று. தொல்காப்பிய பாயிர விருத்தி நூல் எழுதியவர் அரசன் சண்முகனார். சண்முக விருத்தி என்ற பெயரில் அறியப்படும் நூல் தொல்காப்பிய பாயிர விருத்தி. சண்முக விருத்தி என்ற பெயரில் அறியப்படும் நூல் தொல்காப்பிய பாயிர விருத்தி. தொனி விளக்கு என்னும் அணி நூலுக்கு உரை எழுதியவர் மு ராகவ ஐயங்கார். நம்பி அகப்பொருள் பதிப்பித்தவர் பாண்டித்துரை தேவர். நேமிநாதம் பதிப்பித்தவர் ராகவ ஐயங்கார். இலக்கண விளக்கம் பதிப்பித்தவர் தாமோதரம் பிள்ளை. தமிழ் யாப்பு தோற்றமும் வளர்ச்சியும் சோன கந்தசாமி. தமிழ் எழுத்து வரி வடிவ வரலாறு எழுதியவர் ரத்தினசாமி. இலக்கண கொத்து சுவாமிநாத தேசிகர். களவியல் காரிகை நூற்பெயர் இட்டவர் எஸ் வையாபுரி பிள்ளை. அமிர்த சாகரர் காலம் பதினொன்றாம் நூற்றாண்டு. நாற்கவிராச நம்பி காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. முத்துவீரியம் எழுதியவர் முத்து வீரமாமுனிவர். இலக்கண மணிமாலை பி எஸ் முத்துசாமி பிள்ளை. யாப்பு நூல் எழுதியவர் சரவண தமிழன். இலக்கண விளக்கம் வைத்தியநாத தேசிகர். நேமிநாதம் எழுதியவர் குணவீர பண்டிதர். ஐந்திரம் நூல் எழுதியவர் க ப அரவாணன். தொல்காப்பியம் பொருள் மட்டும் பதிப்பித்தவர் கணேச ஐயர். தொல்காப்பிய ஐந்திணை அப்படின்னு எழுதினவர் புரட்சிதாசன். அறுவகை இலக்கணம் தண்டபாணி சுவாமி. மாறன் அலங்காரம் மாறன் அகப்பொருள் எழுதியவர் திருக்குருகை பெருமாள் ஐயங்கார்.
நம்பியகப்பொருள் எழுதியவர் நாற்கவிராச நம்பி. யாப்பதிகாரம் தொடையதிகாரம் எழுதியவர் புலவர் குழந்தை. புறப்பொருள் வெண்பா மாலை ஆசிரியர் ஐயனார் ரிதனார். புறப்பொருள் மாலை பன்னிரு படலம் என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. களவியல் எழுதியவர் இறையனார். களவியல் மற்றொரு பெயர் இறையனார் களவியல். உரையாசிரியர்கள் என்ற நூல் எழுதியவர் மூவை அரவிந்தன். தொல்காப்பிய களஞ்சியம் எழுதியவர் க ப அறவாணன். சொல் புதிது சுவை புதிது எழுதியவர் ராமசுந்தரம். இலக்கண தொகை சாவே சுப்பிரமணியன். தொல்காப்பிய ஒப்பியல் எழுதியவர் க ப அறவாணன். உரை இல்லாத இலக்கண நூல் நேமிநாதம். குவளையானந்தம் என்பது அணி இலக்கண நூல். யாப்பருங்கல காரிகைக்கு உரை செய்தவர் குணசாகரர். யாப்பருங்கல காரிகையினை இயற்றியவர் அமிர்தசாகரர். காக்கை பாடினியம், சிறு காக்கை பாடினியம் என்ற இரு யாப்பிலக்கண நூல்களை பாடியவர் காக்கை பாடினியார் என்ற பெண்பார் புலவர். யாப்பருங்கல காரிகை நாற்பத்தி நான்கு கட்டளை கலித்துறைகளால் ஆனது. பொருள்கோள் நூல் எழுதியவர் அரங்கராசன். களவியல் காரிகை எடுத்துக்காட்டு பாடல் அமைந்திருக்கிறது திருப்பதி கோவை. யாப்பருங்கல விருத்தி எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னா காக்கை பாடினியம். தொல்காப்பியத்தை வாணர் இலக்கியம் என்றவர் கைலாசபதி. ஐந்தெழுத்தால் ஒரு பாடையும் ஆம் என்று தமிழை இகழ்ந்தவர் ஈசான தேசிகர். நம்பியக பொருளுக்கு எடுத்துக்காட்டாக அமைந்த நூல் தஞ்சை வாணன் கோவை. தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. இதை எழுதியவர் வீரமாமுனிவர். நன்னூலுக்கு விருத்தப்பாவினால் உரை எழுதியவர் ஆண்டி புலவர். மாறனகப்பொருள் எடுத்துக்காட்டு பாடல் அமைவது திருப்பதி கோவை. நிகண்டுகள் ஒரு சில செய்திகள். தமிழின் முதல் நிகண்டு திவாகரம். பிங்கள நிகண்டு எழுதியவர் திவாகரரின் மகன் பிங்களன். தமிழ் என்பதற்கு இனிமை நீர்மை என்று பொருள் கூறும் நூல் பிங்கள நிகண்டு. பல்பொருள் சூடாமணி நிகண்டு எழுதியவர் ஈசுவர பாரதி. சிந்தாமணி நிகண்டு எழுதியவர் வைத்தியலிங்க சுவாமிகள். பொதிகை நிகண்டு சுவாமிநாத கவிராயர். தொகை நிகண்டு சுப்பிரமணிய கவிராயர். ஆசிரிய நிகண்டு ஆண்டி புலவர். கயாதர நிகண்டு உரிச்சொல் நிகண்டு காங்கேயம். அகராதி நிகண்டு சிதம்பர ரேவண சித்தர். சூடாமணி நிகண்டு மண்டல புருடர். திவாகரம் நிகண்டு பதிப்பித்தவர் லோகநாத முதலியார். சூடாமணி நிகண்டு பதிப்பித்தவர் ந ஆறுமுக நாவலர். அடுத்த அடுத்த செய்திகளை அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். நன்றி.